இந்தியாவின் சைலண்ட் கில்லர், எல்லைகளில் லேசர் ரோபோக்களின் ராஜ்ஜியம், புதிய பிரம்மாஸ்திரம். pune வைச் சேர்ந்த ஓலிஸ்பேஸ் நிறுவனம் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடன் உருவாக்கியுள்ள உலகின் மிகச்சிறிய லேசர் ஸ்னைப்பர் ஆயுதம் இந்திய பாதுகாப்பு துறையில் ஒரு புதிய சகாப்தத்தை தொடங்கி வைத்துள்ளது என்று சொன்னால் அது மிகையல்ல. சுமார் இரண்டு கிலோவாட் திறன் கொண்ட இந்த நேரடி ஆற்றல் ஆயுதம் ஒளியின் வேகத்தில் பாய்ந்து சென்று எதிரிகளின் இலக்குகளை துல்லியமாக சிதைக்கும் வல்லமை பெற்றது. பொதுவாக பாரம்பரிய போர் முறைகளில் பயன்படுத்தப்படும் ஏவுகணைகளோ அல்லது துப்பாக்கி குண்டுகளோ இலக்கை சென்றடைய சில நொடிகள் எடுத்துக்கொள்ளும். ஆனால் இந்த லேசர் தொழில்நுட்பம் கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் எதிரிகளின் ட்ரோன்கள் அல்லது மின்னணு சாதனங்களை செயலிழக்கச் செய்துவிடும். இந்த ஆயுதத்தின் இதயமாக விளங்கும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் போர்க்களத்தில் மனிதர்கள் செய்யக்கூடிய சிறிய தவறுகளை கூட தவிர்த்து இலக்குகளை தானாகவே தேடி கண்டுபிடித்து தாக்கும் ஆற்றலை வழங்குகிறது. ஒரு ஆளில்லா தரைவழி வாகனத்தில் இந்த ஆயுதம் பொருத்தப்பட்டிருப்பது இந்தியாவின் எல்லை பாதுகாப்பு மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த அதிநவீன லேசர் ஸ்னைப்பர் ஆயுதத்தின் வருகையானது இந்தியாவின் பாதுகாப்பு ஏற்றுமதி முனையமாக மாறும் கனவிற்கு வலுவான அடித்தளமிட்டுள்ளது. குறிப்பாக pune வின் ஓலிஸ்பேஸ் நிறுவனம் உருவாக்கியுள்ள இந்த தொழில்நுட்பம் உலக நாடுகளின் கவனத்தை ஈர்ப்பதற்கு காரணம் அதன் துல்லியமும் சிக்கனமும் ஆகும். வழக்கமான வான் பாதுகாப்பு ஏவுகணைகளின் ஒருமுறை ஏவுதல் செலவு கோடிக்கணக்கான ரூபாய்களை தொடும் நிலையில் இந்த லேசர் ஆயுதம் ஒருமுறை தாக்குதல் நடத்துவதற்கு வெறும் லட்ச ரூபாய் மின்சார செலவாக எடுத்துக்கொள்கிறது. இது இந்தியாவின் பாதுகாப்பு பட்ஜெட்டில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்துவதோடு பொருளாதார ரீதியாகவும் இந்தியாவை வலிமையாக்கும். மேலும் இந்த இரண்டு கிலோவாட் திறன் கொண்ட கருவியானது வெறும் ட்ரோன்களை அழிப்பதுடன் நின்றுவிடாமல் எதிரிகளின் ரேடார் அமைப்புகள் மற்றும் தகவல் தொடர்பு சாதனங்களின் சென்சார்களை செயலிழக்கச் செய்யும் எலக்ட்ரானிக் போர் முறை யுத்தியிலும் இந்தியாவை ஒருபடி மேலே உயர்த்தி இருக்கிறது. செயற்கை நுண்ணறிவின் துணையோடு செயல்படும் இந்த ஸ்னைப்பர் கூட்டமாக வரும் ட்ரோன் தாக்குதல்களை எதிர்கொள்வதில் இந்தியாவின் பிரம்மாஸ்திரமாக திகழும். ஆளில்லா தரைவழி வாகனங்களில் பொருத்தப்பட்டிருப்பதால் கல்வான் அல்லது சியாச்சின் போன்ற மிக கடுமையான தட்பவெட்ப நிலைகளிலும் மனிதர்கள் எதிர்கொள்ளும் உடல் ரீதியான சவால்களை கடந்து இந்த இயந்திரங்கள் நாட்டின் எல்லையை இருபத்தி நான்கு மணி நேரமும் கண் இமைக்காமல் பாதுகாக்கும். இது இந்திய இராணுவத்தை மனித ஆற்றல் சார்ந்த கட்டமைப்பிலிருந்து தொழில்நுட்ப மேலாதிக்கம் கொண்ட ஒரு நவீன படையாக மாற்றியமைக்கும் முயற்சியின் வெற்றியாகும். இந்திய ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் மற்றும் டிஆர்டிஓ இடையிலான இந்த ஒருங்கிணைப்பு எதிர்காலத்தில் பத்து கிலோவாட் முதல் நூறு கிலோவாட் வரையிலான அதிக திறன் கொண்ட லேசர் ஆயுதங்களை உருவாக்கி எதிரி நாட்டு போர் விமானங்களையே சுட்டு வீழ்த்தும் வல்லமையை இந்தியாவுக்கு வழங்கும். நவீன போர்க்களத்தில் அமைதியான முறையில் இலக்குகளை தகர்க்கும் இந்த சைலண்ட் கில்லர் தொழில்நுட்பம் உலக பாதுகாப்பு சந்தையில் இந்தியாவின் முத்திரையை ஆழமாக பதிப்பதோடு வலிமையான பாரதம் என்ற இலக்கை அடைவதில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மைல்கல்லாக அமையும் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை.